காலையிலே வந்து உன்னுடைய குறைகளெல்லாம் சொல்கிறதுக்கு சாமி கிட்ட உட்காண்ட போல இருக்க.
ம்.
நீ என்ன தான் வந்து இவ்வளோ சாமியை கும்பிட்டா கூட வீட்டில் இருக்க பொண்டாட்டிங்கிற சாமியை கும்பிடலன்னா உனக்கு ஒரு நல்லதும் நடக்காது.
ஏய், காலைல எழுந்திரிச்சு போடி, வெறுப்பேத்திட்டு இருக்காத. சாமி கும்பிடு சும்மா பொண்டாட்டி பொண்டாட்டி பொண்டாட்டி.
பொண்டாட்டியை உணர்ந்த மனுஷனால் மட்டும் தான் அதை புரிஞ்சுக்க முடியும். உங்கள் அப்பாட்ட போய் கேளு, சொல்லுவார். எங்கே வந்தாலும் அப்படியே பொண்டாட்டி தூக்கி பைக்கில் உட்கார வச்சுட்டு, அது என்ன வண்டி, எக்ஸல் வண்டியில் உட்கார வச்சுட்டு அப்படியே சைன்னு உன்னை விட இந்த உலகத்தில் வசந்தது ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் சைன்னு போயிடுவாங்க. உங்கள் அப்பாட்ட கேளு. ஏதாவது ஒரு நல்ல விஷயம் உங்கள் அம்மா உனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களா? சாமிக்கு பூ போடுறதுக்கு கொடுத்தா அந்த பூவை வந்து ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு போடுறேன். பண்ணலாமா அப்படி? சாமிக்கு போடுற பூவை வந்து மோந்து பார்க்கலாமா? சொல்லு.
ஏ, நல்லா இருக்கான்னு பார்த்தேன் நீ.
அதான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்தா தானே. இதே நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். சரி ஓகே, ஒழுங்காக சாமி கிட்ட சொல்லு, இனிமேல் உன் பொண்டாட்டி பேச்சு கேட்குறேன்னு சொல்லு. அப்போ தான் முருகரே உனக்கு அருள் புரிவார். இல்லைன்னா உனக்கு அருள் கொடுக்கறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.